ஒரு முறை பரமார்த்த குருவும் 5 சீடர்களும் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வர்ற வழியில் ஒரு கோயிலில் திருடத்துக்காக சிலையெல்லாம் திருடுறதுக்காக திருடங்க 4 பேர் உள்ளே இருந்துக்கிட்டு சிலையெல்லாம் பேத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பரமார்த்த குரு சீடர்களுக்கும் மூளை வளர்ச்சி கம்மி, எது சொன்னாலும் நம்புவாங்க, அவ்வளோதான், அறிவு கிடையாது. அவங்க வந்து எதுக்காகப்பா அந்த சிலையெல்லாம் எடுக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை உங்கள் ஊர் சிலை புகழ் பெற்றது, இதை வந்து வெளியூரெல்லாம் கொண்டு போய் வச்சா ரொம்ப உங்களுடைய புகழெல்லாம் பரவும், அதுக்காக தான் இந்த சிலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படியா, அப்படின்னா சரி சரி, எங்களுக்கு புகழ் வரும்னா பரவாயில்ல, சரி சரி நீ எடுத்துகிட்டு போ, சரி நாங்களும் உதவுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரமார்த்த குருவும் சீடர்களும் போய் சேர்ந்து அந்த சிலையெல்லாம் பேக்கிறதுக்கு உதவுறாங்க. சீடர்கள் அந்த திருடர்களெல்லாம் எவ்வளோ மடையனாக இருக்கானுங்க இவனுங்க, நம்புறானுங்களே அப்படின்னு நினச்சிட்டு சரி அவங்க எல்லாரும் சேர்ந்து பேத்து சிலையை எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்ச பிறகு சரி நீ எடுத்துகிட்டு தான் போகிற எங்கள் ஊர் சிலையை, நான் இரு ஒரு தடவை வந்து பூஜை பண்ணிடுறேன், பூஜை பண்ணோடனே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னான். சரி உடனே எல்லாத்தையும் சிலையெல்லாம் இறக்கி வச்சுட்டு இது என்ன ஒம்பு எல்லாம் வர்றதுக்குள்ளே எடுத்துக்கிட்டு ஓடலான்னு பார்த்தா இவனுங்க இப்படி மடையனுங்க இப்படி பண்ணுறானுங்களே அப்படின்னு சொல்லி திருடங்க என்ன பண்ணுறானுங்க, கீழே இறக்கி வைக்கிறானுங்க, எங்கே அது கத்தி காட்டி கொடுத்துட போகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலையெல்லாம் எடுத்து வைக்கிறானுங்க. எடுத்து வச்சோன்னே இவர் வந்து பரமார்த்த குரு என்ன பண்ணுறாரு, பூஜையெல்லாம் பண்ணுறாரு. வெளியூருக்கு போகிறதுனால பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சோடனே உடனே இந்த சீடர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, சீதா வாழ்க, ராமர் வாழ்க, ஆஞ்சநேயர். ஏன்னா 3 சிலையும் சீதா, ராமர், ஆஞ்சநேயர் 3 பேரோட சிலை. அந்த 3 பேரோட சிலையும் ராமா வாழ்க, சீதா வாழ்க, ஆஞ்சநேயா வாழ்கன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டோன்னே எல்லாருக்கும் தெரியும், ஐயோ இவனுங்க காட்டி கொடுத்துருவானுங்க போல இருக்கே, இவனை நம்ம மூடர்களாக இருந்தால் கூட நம்ப முடியாது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வண்டியில் ஏற்றி சிலையெல்லாம் கொண்டு போகிறாங்க. சிலையை குதிரை மேலே ஏற்றின பிறகு தான், குதிரை வண்டியில் ஏற்றின பிறகு தான், நாங்கள் வந்து இது வெளியூருக்கெல்லாம் கொண்டு போகல, நாங்கள் திருடுறது தான் வந்தோம், நீங்கள் மடையனுங்க ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஓடுறான். ஓடினோடனே இந்த சீடர்கள்லேயே ஒரு 2 பேரும் மட்டியன் மடையனும் 2 பேர் தனியாக இருக்காங்க. ரொம்ப இவங்களோட மோசமானவன். அவனுங்க வழியில் நின்றுட்டு இருக்கானுங்க, ஒரு மண்டபத்தில் தங்கி நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க. இவங்க 2 பேரும் பரமார்த்த குருவும் சீடர்களும் என்ன பண்ணுறாங்க, அரண்மனைக்கு போய் ராஜாட்ட அழுகுறாங்க. ஐயோ ராஜா, இது மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம் தெரியாமன்னு, இரு உங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உடந்தையாக இருந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போது இந்த திருடர்கள்லாம் இறங்கி அந்த மண்டபத்தில் கொஞ்ச நேரம் தூக்கம், நைட்டு ஃபுல்லாக சிலையை திருடுறதுக்காக உடைச்சிருக்காங்க, தூங்கிறதுக்காக ரெஸ்ட் எடுக்கலாம் அந்த மண்டபத்தில். அந்த மண்டபத்தில் இந்த நாட்டை சேர்ந்த ஒரு இவனோட இந்த பரமார்த்த குருவோட சீடர்களோட ரொம்ப மூளை வளர்ச்சி கம்மியான 2 பேரும் உட்காந்துருக்கானுங்க. அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சிலையை பத்திரமா பார்த்துங்க, நாங்கள் வந்து இதுக்கு போயிட்டு வரோம், கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரோம், நீங்கள் அது வரைக்கும் இதை பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறேன். இது என்னடா இது, நம்மள்ட்ட சிலையை ஒப்படைக்கிறாங்க, நம்ம பத்திரமா பார்த்துக்கணுமே, சரி நீங்கள் தூங்க போங்கன்னு சொல்லிட்டு அந்த சிலையை பார்த்துக்க பயமாக இருக்குது, யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மூடன்களும் அரண்மனைக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. அங்கே அரண்மனையில் இங்கே ரெண்டு பேரும் பரமார்த்த குருவும் சீடர்களும் மன்னர் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் தண்டனை கொடுக்க போகிறேன், நீங்களே முட்டாள்தனமாக சிலையெல்லாம் பேர்த்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு போனதுனால நீங்கள் செஞ்ச காரியத்தோட அந்த ரெண்டு முட்டாள்கள் செஞ்ச காரியம் வந்து தூக்கி சிலையை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் தண்டனை கொடுக்காம நாலு பேரும் எல்லாம் தப்பிச்சு போயிடுங்க, இனி உங்களுக்கு இந்த அரண்மனையில் வேலை இல்லை அப்படிங்கிறார். முட்டாளாக இருந்தால் என்ன கஷ்டங்கிறது இதனால தான் தெரியும்.